Hi friends, வணக்கம். இன்றைக்கி எங்களோட ஷிப்பில் லாஸ்ட் ஃபுல் டே இருக்க போகிறோம். அடுத்த நாள் காலையில் நாங்கள் வந்து கிளம்பிடுவோம். இந்த டே ஃபுல்லாக ஷிப்பில் வந்து பார்க்காத ஒரு சில பிளேசஸ் எல்லாம் பார்க்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் வந்து நான் ஷிப் உள்ள காட்டியிருப்பேன், மற்ற நாள்லாம் பிளேசஸ் காட்டியிருப்பேன். இன்றைக்கி வந்து பார்க்காத இடங்கள், அப்புறம் ஒரு ஷோ பார்த்தோம். இதை ஃபுல்லாக பார்க்கலாம், வாங்க வீடியோ பார்க்கலாம். நான் அன்னைக்கு லேட்டாக தான் எந்திரிச்சேன், எட்டு மணிக்கு. இவங்கெல்லாம் முன்னாடியே எந்திரிச்சிருந்தாங்க. இவங்க எல்லாரும் வந்து இங்கே ரூம்லேயே பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டாச்சு. இவங்க இந்த ஏழு நாளும் சாப்பிட்டது வந்து hash brown, French toast, chocolate milk இதெல்லாம் சாப்பிடுவாங்க, ஆம்லேட் அந்த மாதிரி. நான் வந்து அங்கே போய் சாப்பிட்றேன் அப்படின்ட்டு நான் அங்கே போனேன் பத்து மணிக்கு மேலே. இங்கே நாங்கள் வந்து இந்த டே ஃபுல்லாக வந்து இந்த பால்கனியில் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணணுன்ட்டு இருந்தோம். ஏன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, இதமாக அந்த கடலை பார்த்துட்டு அப்படியே வர்றதுக்கு. ஸோ நாங்கள் அந்த நாள் முக்கால்வாசி நேரம் அங்கே தான் இருந்தோம். இப்போ நான் சாப்பிட வந்துட்டேன். கஞ்சியெல்லாம் வச்சுருந்தாங்க. நான் வந்து சாப்பிட்டது வந்து இங்கே இந்த ஏழு நாளுமே காலையில் இதுதான் என்னோட யூஷுவல் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். அவக்காடோ டோஸ்ட், அதுக்கப்புறம் வந்து சிக்கன் சாசேஜ், அப்புறம் ஒரு மிக்ஸ்டு ஹர்ப் ரைஸ் மாதிரி இருக்கும். ஒரு பக்கத்தில் நான் வச்சுருக்க அந்த ஒரு சின்ன குட்டி ரிமோட் மாதிரி இருக்குல்ல, அது வந்து ஃப்ரெஷ் ஆம்லேட் போட்டுட்டு நமக்கு வந்து இண்டிகேட் பண்ணும், நம்ம போய் வாங்கிக்கலாம் ஆர்டர் கொடுத்துட்டு வந்தா. இப்போ எங்களோட டெக்குக்கு நான் வந்துட்டேன். இதுதான் நாங்கள் இவ்வளோ நாள் தங்கியிருந்த டெக். லெவன்த் டெக்கில் வந்து சிக்ஸ் செவன் எயிட்ன்ற ரூம் நம்பரில் தான் இருந்தோம். ஸோ இது வந்து எங்கள் ரூமுக்கு போகிற வழி. ரூமுக்கு நம்ம state room, interior state room, எந்த ரூமாக இருந்தாலும் இந்த மாதிரி தான் போகும். நான் வந்து ரூம்ஸை பற்றி சொல்லியிருப்பேன் ஃபர்ஸ்ட் டே அப்போது. இன்னொரு ரூமை பற்றி நான் சொல்லாமல் விட்டுட்டேன். சூட் ரூம்னு இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். சூட் ரூம்லலாம் வந்து நம்ம புக் பண்ணி போனால் வந்து நம்ம வந்து பஃபேலெல்லாம் போய் சாப்பிட்டோம்னா ரூம்க்கே வந்து ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு ரூமுக்குமே ஒரு ஒருத்தவங்களை அலோகேட் பண்ணி நல்லா வந்து பார்த்துக்குவாங்க. ஸோ அது ரொம்ப காஸ்ட்லியான ரூம். நான் வந்து பால்கனியில் உட்காந்து அப்படியே ஹாட் வாட்டர் குடிக்கலான்ட்டு வந்தேன். என் வீட்டுக்காரர் வந்து ஹெட்செட் போட்டு நல்லா ஜாலியாக பாட்டு கேட்டுட்டு இருந்தார். அவனுங்க எங்க?
ஒருத்தன் பீஸா விளாண்டா நேற்று போயிட்டான்.
அவனுங்கெல்லாம் சுத்த போயிட்டானுங்க. ஸோ நான் இவரை கூப்பிட்டுட்டு வாக்கிங் வந்தேன். இங்கே நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நல்லா நடந்துட்டு அங்கங்கே நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அந்த வாக்கிங் ட்ராக் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த ஏழு நாளுமே நாங்கள் எல்லாருமே இதில் வந்து நடந்துகிட்டே இருப்போம். இதர் டின்னருக்கு அப்புறம் நடப்போம், இல்லைன்னா வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் நடப்போம்.
வீடியோலாம் இருக்கு.
இல்லை ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ரவுண்ட் வந்தாலே நல்லா நம்ம சாப்பிட்டதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். ரூம்குள்ளேயே இருக்கணும்னு இல்லை. ஸோ அங்கங்கே அப்படி நடந்துட்டு நாங்கள் அப்படியே உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசிட்டு அந்த டே ஃபுல்லாக வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். கம்மி தானே?
டிஸ்டன்ஸ் கம்மி, பட் ஸ்டில் அதை கரெக்டாக கணக்கு பண்ணி டுவெண்ட்டி நாட்ஸ் டுவெண்ட்டி ஒன் நாட்ஸில் வந்துச்சு. ஆ, பிரிண்ட் எப்படி இருக்கு? ஐயோ.
அது ஒரு டிசைன்.
ரூமுக்கு வந்தோடனே வந்து ரூமை நீட்டாக க்ளீன் பண்ணி அவங்க எப்போதும் வச்சுருப்பாங்க. அதை பார்க்கும்போதே வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நமக்கு எந்திரிச்சோடனே சாப்பாடு, ரூமை வந்து யாராவது க்ளீன் பண்ணி வச்சிட்றாங்க. இந்த ஏழு நாளும் எனக்கு வந்து சொர்க்க வாழ்க்கை தான். மூணு மணிக்கு மேலே சாப்பிட்லான்ட்டு வந்தேன். எப்போதுமே அந்த என்ட்ரன்ஸில் ஒருத்தவங்க நின்று வாஷி வாஷி அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க, கை கழுவிட்டு போகணுன்றதுக்காக. அன்றைக்கி நான் வந்து இந்தியன் ஃபுட்டு தான் எடுத்திருந்தேன். லேம் கறி, அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு கொண்டக்கல்லெல்லாம் போட்ட ஒரு கறி, பார்லி சூப், அப்புறம் ஒரு டெசர்ட், ரைத்தா, கொஞ்சமாக மீன், இதெல்லாம் வச்சு சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டதுக்கு பக்கத்தில் இருக்கிற வியூ தான். அந்த ஜிப்லைனர்லாம் வந்து இங்கே போயிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக நிறைய வீடியோஸ் நடுவில் நடுவில் கொஞ்சம் ஷார்ட்ஸ் போட்டனால மிஸ் ஆகிடுச்சு. ஏற்கனவே ஒரு ஐஸ் ஸ்கேட்டிங் ஷோ ஒன்று போயிருந்தோம், அதுவுமே என்னால் போஸ்ட் பண்ண முடியல. ஃப்ரெண்டுகிட்ட கேட்டிருக்கேன், இருந்தால் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அவங்க ஒரு சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து போயிருந்தாங்க. அந்த வீடியோஸும் கிடச்சா நான் உங்களுக்கு லாஸ்ட் டே அப்போ ஷேர் பண்ணுறேன். சாப்பிட்டுட்டு ரூமுக்கு கொஞ்ச நேரம் வந்துட்டு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணாங்க, என்ன பண்ணுறீங்கன்னு. சரி வாங்க ஷாப்பிங் போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு நான் காட்டியிருப்பேன் இந்த சென்டராக இருக்கிற ஷாப்ஸ் மட்டும். இப்போ வந்து நமக்கு உள்ளே வந்து ஒரு ஒரு ஷாப்புமே வந்து இப்படி தான் இருக்கும். நல்ல பிராண்டட் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம வெளியில் வாங்குறதோட கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக தான் வச்சுருப்பாங்க. ஸோ நிறைய பேர் வாங்குவாங்க இங்கே. நல்ல பிராண்டட் பர்ஃப்யூம், பேகு, அப்புறம் வாட்சஸ், இந்த மாதிரிலாம் வந்து இங்கே வாங்குவாங்க.
விக்டோரியா சீக்ரெட் தான் நான் யூஸ் பண்றேன். இது இது வந்து பை த்ரீ.
ஆறு மணிக்கு மேலே நாங்கள் அப்படியே ரெடி ஆகிட்டு இந்த டெக்குக்கு வந்தோம்.
நல்லா இருக்கு இந்த இடம்.
இது வந்து நடுவில் ஒரு தடவை சும்மா ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து ஃப்ரெண்டோட வந்துட்டு போனேன்.
ஃபோட்டோவுக்கு செம்மையாக இருக்கு. இங்கே பாரு.
இன்றைக்கி தான் ஃபுல்லாக இதை வந்து சுற்றி பார்க்கலான்ட்டு நான் வந்தேன். இவங்க எல்லாரும் டெய்லியுமே வந்துட்டு போவாங்க. நல்லா இங்கே நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கலாம். நமக்கு வந்து பே பண்ணி சாப்பிட்ற ரெஸ்டாரண்ட். இப்போ நம்ம பார்க்குறோம்ல இந்த கிளாஸ் மாதிரி இருக்கிறது, இது வந்து பார்த்திங்கன்னா கீழ் டெக்லேயும் இருக்கும், மேல் இங்கேயும் இருக்கும். ஸோ அப்பப்போ வந்து மாறி மாறி அங்கே இருக்கும். அதுக்குள்ளே நம்ம உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பால்கனி ரூம்ஸ் எல்லாம் வந்து ஷிப் வியூக்கு வந்து இந்த சைடு தான் வந்து வரும். நல்ல கார்டன் செட்டப்போட ஃபோட்டோஷூட்க்கு வந்து நல்லா சூப்பரான இடம். ஃபோட்டோஸ் வந்து நிறைய நம்ம ஷிப்பில் எடுக்கலாம். நல்ல ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம பே பண்ணி ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். ஸோ நாங்கள் அந்த மாதிரி எடுக்கல, பட் நிறைய பேர் அந்த மாதிரி இருப்பாங்க. நம்ம இந்த மாதிரியான ஸ்பாட், அந்த உள்ள டெக்கில் இருக்கிற ஸ்பாட், அதெல்லாம் நம்ம போய் எடுத்துக்கலாம். நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கிற ஏரியா இது. இதுக்குள்ளே வந்து ஃப்ரீ ரெஸ்டாரண்ட்ஸும் இருக்கும், நம்ம பே பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஈவினிங்ல ப்ளசண்ட்டான மியூசிக்கோட இந்த இடமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்.
வாங்க. இங்க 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 ஏங்க ஏங்க என்ன?
இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து பீட்சா பசங்க வந்து பொழுதன்னைக்கு சாப்பிட்ட இடம். அங்கே நின்று ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துட்டு, நான் சொன்ன மேல் டெக்கில் வந்து அந்த கிளாஸ் ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒன்று வரும்னு, அது வந்து இங்கே கீழே வந்து அந்த ஸ்பேஸில் தான் இருக்கும். ஃபோட்டோஸ் எடுக்கிற ஸ்பாட் இங்கே இருக்கும். நாங்கள் அதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்துட்டோம். கேரசால் வந்து போகலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். நானும் பசங்கள்லாம். ஃபஸ்ட்டு டே வந்து பசங்க போயிருப்பாங்க. அப்புறம் இன்றைக்கி வந்து நாங்கள் ஃபுல்லாக அதில் அந்த இடத்துக்கிட்ட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். இந்த இடத்த மறக்கவே முடியாது. ராயல் கரீபியனோட சிம்பிள் போட்டு இருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து ஃபைன் லைன் ஷோ வந்து நாங்கள் இங்கே பார்த்தோம். டே த்ரீயோட வீடியோவில் வந்து அந்த ஷோ பற்றி போட்டிருப்பேன். ரொம்ப சூப்பரான ஷோ. இங்கே வந்து இந்த ஷிப்பில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய அது ஒரு ஷோ. சூப்பராக இருந்துச்சு. அந்த இடத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு டின்னர் சாப்பிட்லான்னு மேலே வந்துட்டோம். டின்னருக்கு அன்றைக்கி ஸ்பெஷல் ஐட்டம் வந்து ஷவர்மா வச்சுருந்தாங்க. நாங்கள் வாங்கி ட்ரை பண்ணோம், அந்த அளவுக்கு ஆனால் பிடிக்கல. மற்ற ஐட்டமும் இருந்தது, பட் நாங்கள் வந்து பெருசாக பசிக்கல. அதனால நிறைய ஃப்ரூட்ஸு, டெசர்ட் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு கீழே போயிட்டு கொஞ்சம் லேட்டாக வந்து பீட்சா சாப்பிட்லான்ட்டு விட்டுட்டோம்.
ரூம்க்கு வந்தால் சூப்பரான ஒரு வியூ, பௌர்ணமி நிலவு வந்து சூப்பராக தெரிஞ்சிட்டு இருந்தது. அந்த இடத்துட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்துட்டு அன்றைக்கி நைட் வந்து ஒரு ஐஸ் ஸ்கேட்டிங் ஷோ வந்து புக் பண்ணியிருந்தோம். அது வந்து நைன் தேர்ட்டிக்கு தான் அந்த ஷோ. அதனால வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் ரூமில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நானும் பசங்களும் தான் அந்த ஷோவுக்கு போனோம். பசங்களை வந்து பீட்சா சாப்பிட்ணுன்னு நானுங்க. அங்கே அவனுங்க எப்போதும் சாப்பிட்ற இடம் அது. ரொம்ப என்ஜாய் பண்ணி சா பசங்க எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த க பீஸா ஷாப்பில் தான் இருப்பாங்க. அது தின் ஸ்லைசஸாக தான் இருக்கும். ஸோ நமக்கு ஹெவியாக இருக்காது. எனக்கு வந்து பீட்சா அவ்வளோவா பிடிக்காது. பட் ஆனால் இங்கே நல்லா இருந்துச்சு, நல்லா தின் ஸ்லைசஸாக. ராயல் கரேபியனில் வந்து எல்லா ஷிப்லையுமே மோஸ்ட்லி இருக்கும் அந்த பீட்சா ஷாப். பசங்க வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே அடுத்து ஐஸ் ஸ்கேட்டிங் ஷோக்கு தான் போக போகிறோம்.
போதும் போதும், கொண்டு போய் வச்சுட்டோம்.
அந்த ஷோ ரூமுக்கு முன்னாடியே வந்து பாப்கார்ன்லாம் வித்துட்டு இருப்பாங்க. நம் நம்மளோட அந்த ஷிப்க்குன்னு ஒரு கார்டு கொடுப்பாங்களா அதில். ஸோ நம்மளோட கிரெடிட் கார்டு இன்ஃபர்மேஷன் அதில் இருக்கனால சார்ஜ் பண்ணிக்குவாங்க. இங்கே வந்து ஐஸ் ஸ்கேட்டிங் ஷோஸும் நடக்கும். நம்மளுமே ஐஸ் ஸ்கேட்டிங் வந்து இங்கே பண்ணலாம். நான் அந்த வீடியோஸும் ஷேர் பண்ணியிருப்பேன். ஐஸ் ஸ்கேட்டிங் ஷோலேயே வந்து விதவிதமாக வந்து நடக்கும். இன்றைக்கி நடக்கிற மாதிரி ரிப்பீட்டடாக இருக்காது. ஸோ ஏற்கனவே பார்த்தது வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதான் பசங்க அப்போ பார்க்கலன்ட்டு அவனுங்களை வந்து நான் கூட்டிகிட்டு வந்திருந்தேன். அன்னைக்கு நடந்ததுமே செம்மையாக இருந்துச்சு. நீங்களுமே அந்த குட்டி குட்டி கிளிப்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். நாங்கள் ஷோஸ்லாம் முடிச்சுட்டு நான் ரூமுக்கு போகும்போது காரிடரில் வந்து நம்ம லக்கேஜ்லாம் வச்சிடலாம், அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம கீழே வெளியில் வந்துட்டு வாங்கிக்கலாம். அவ்வளோதான், லாஸ்ட் டே சூப்பராக முடிஞ்சிச்சு. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.